ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் தொடர்ந்து ஆன்மீக ரீதியான பதிவுகள் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய பண்டிகைகள், அதோட நே எந்த நேரத்தில் வழிபடுறது, எப்படி வழிபடுறது அப்படிங்கிற முறைகள் பற்றிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு மாதத்துலையும் வரக்கூடிய சுப முகூர்த்த தினங்கள், அப்புறம் மைத்ர முகூர்த்த தினங்கள், அமாவாசை, சஷ்டி, அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, இந்த வழிபாடுகள்லாம் எப்படி பண்ணுறதுங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இது போன்ற ஆன்மீக குறிப்புகள் உங்களுக்கு தேவைன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் எப்பேற்பட்ட கடன்னாலும் கழுத்து அளவை நெரிக்கிற அளவுக்கு இருக்கிற கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம மீளக்கூடிய ஒரு மைத்ர முகூர்த்தம் பற்றிய வீடியோ பதிவு தான் பார்க்க போகிறோம். மே மாதத்தில் இந்த மே மாதத்தில் நான்கு மைத்ர முகூர்த்தங்கள் வருது. அந்த மைத்ர முகூர்த்தத்தில் சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமை மைத்ர முகூர்த்தம், அதாவது நூறு சதவீதம் பலன் அடிக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை மைத்ர முகூர்த்தமும் இந்த மே மாதத்துல வருது. அதுதான் இந்த மே மாதத்துல வரக்கூடிய மைத்ர முகூர்த்தத்தோட மிக சிறப்பு. நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே ஒரு புதிதாக தொடங்குற செயல் பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நாள், நட்சத்திரம், நல்ல நேரம், இதெல்லாம் ஒரு முகூர்த்த தினங்கள் பார்த்து நம்ம ஆரம்பிப்போம். அதே மாதிரி நம்ம கடன் அடைக்கிறதுக்கும் ஒரு குறிப்பிட்ட முகூர்த்தம் இருக்குங்க. அதுதான் மைத்ர முகூர்த்தம். இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல எப்பேற்பட்ட கடன் சரி நம்ம அடைச்சோம் அப்படின்னா, அடை கொஞ்சம் சிறு தொகையை அடைச்சோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கடன்னாலும் சீக்கிரம் கூடிய விரைவில் வந்து அடைப்படுங்கிறது, எப்பேற்பட்ட கடனும் அடைப்படுங்கிறது மைத்ர முகூர்த்தத்தோட சிறப்பு. இப்போ மைத்ர முகூர்த்தம் வந்து எப்படி கணிக்கிறது அப்படிங்கிறத பத்தி கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மைத்ர முகூர்த்த நேரத்துல நம்ம வாங்கின கடன், அதாவது என்ன கடனா இருந்தாலும் சரி, அதாவது நம்ம வீட்டு கடன் வாங்கியிருந்தாலும் சரி, நகை கடன் வாங்கியிருந்தாலும் சரி, கைமாத்தா கடன் வாங்கியிருந்தாலும் சரி, அந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல ஒரு சிறு தொகையை கொடுத்தாலும் போதும், நமக்கு கடன் தொகை வந்து கூடிய சீக்கிரத்துல வந்து நமக்கு அடைப்பட ஆர அடைபடக்கூடிய ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். இப்போ மைத்ர முகூர்த்த நேரம் சில நேரம் வந்து நம்ம வந்து இப்போ கைமாத்தா கொடுக்க முடியாத நேரத்துலையோ, அதாவது அதிகாலை நேரமோ இரவு நேரத்துலையோ வருது, இல்லை பேங்க்ல போய் பேங்க் ஒர்க்கிங் டைம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வருது, அந்த நேரத்தில் நம்மளால கடன் அடைக்க முடியல அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கவர்ல அந்த கடன் தொகை, இப்போ நீங்க வந்து கடன் வந்து பத்தாயிரம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஆயிரம் ரூபாய் தான் உங்களால கடன் அடைக்க முடியுதுன்னு நினைக்கிறீங்கன்னா, அதை வந்து ஒரு கவர்ல வச்சு பூஜை அறையில நம்ம சாமி படத்துக்கு முன்னாடி, அதாவது லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி வச்சு நம்ம கட கூடிய சீக்கிரத்துல இந்த கடன் தொகை எனக்கு அடைபடணும்னு சொல்லி மனதார நினைச்சிட்டு அந்த கவர்ல எடுத்து வச்சிருங்க. இப்ப கடன் அடைக்கிற அளவுக்கு நம்ம கிட்ட கையில வந்து பணம் வந்து பெருசா இல்லை அப்படின்னா ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ இருந்தாலும் போதும். அந்த கவர்ல ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ வச்சு நம்ம சேர்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா, ஒவ்வொரு மைத்திர முகூர்த்த நேரங்களையும் நம்ம எடுத்து வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா, என்னைக்கு நமக்கு முழுமையா கடன் தொகை சேருதோ அந்த மைத்திர அடுத்து வர்ற மைத்திர முகூர்த்த தினங்கள்ல அந்த கடன் தொகையை நம்ம செலுத்தலாம்.
இப்போ இது வரைக்கும் மைத்ர முகூர்த்தத்தை பற்றி எனக்கு தெரியாது, இப்போ தான் மொத மொத பார்த்துருக்கேன் இந்த வீடியோவை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்க, மைத்ர முகூர்த்த நேரத்தில் கடன் அடைக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கவரில் எடுத்துக்கோங்க. அந்த கவரில் நாலு மூலையிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. அந்த கவருக்கு மேலே என்ன கடன் அடைக்கணும்னு நினைக்கிறீங்க, இப்போ வீட்டு கடன் அடைப்படணும்னு நினைக்கிறீங்கன்னா அப்படின்னா அந்த கவரோட உள்பகுதியில் வீட்டு கடன் அடைப்பட வேண்டும் சொல்லி எழுதிக்கோங்க. இல்லை நகை கடன் அடைப்படணும் அப்படின்னா நகை கடன் அடைப்பட வேண்டும் சொல்லி உள்ளே எழுதி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கவரில் எவ் நம்மளால் எவ்வளோ அமௌண்ட் வைக்க முடியுமோ, சேமிக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை அந்த கவருக்குள்ளே வச்சு நம்ம ஒவ்வொரு மைத்ர முகூர்த்த நாள்லையும் நம்ம சேமிச்சுட்டே வந்து நம்ம கடன் தொகையை அடைச்சோம் அப்படின்னா கூடிய விரைவில் கடன் தொகை அடைபட்டுரும். அதே டயத்தில் நம்மளோட வருமானம் பெருகி நம்ம கடன் வந்து அடைபடக்கூடிய சூழ்நிலைகளும் நமக்கு அதிகமாக உருவாகும். இப்போ சில பேருக்கு ரெண்டு வகையான கடன் இருக்கலாம். அதாவது வீட்டு கடனும் இருக்கலாம், நகை கடனும் இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்க வந்து ஒரே கவரில் அந்த ரெண்டு கடனையும் சேர்த்து எழுதி வைக்கக்கூடாது. தனித்தனி கவரில் வச்சு நம்ம சேமிச்சுட்டு வரணும். எப்போ வந்து நம்ம அடைக்க முடியுமோ அப்போ அடைச்சிக்கலாம். இந்த மே மாதத்தில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்தங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாலு மைத்ர முகூர்த்தம் வருது. முதல் முகூர்த்தம் எப்போ வருது அப்படின்னா மே ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை இரவு வந்து ஆறு நாற்பத்தி மூணுலேருந்து இரவு எட்டு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம கடன் தொகையை எடுத்து வைக்கணும். ரெண்டாவது வரக்கூடிய மைத்ர மே மாதத்தில் வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று வருது. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வருது. அதாவது செவ்வாய்க்கிழமை மைத்ர முகூர்த்தம்னாலே நூறு சதவீதம் கடன் அடைப்படக்கூடிய சக்தி வாய்ந்த மைத்ர முகூர்த்தம் சொல்லுவாங்க. மற்ற தினங்கள்ல வர மைத்ர முகூர்த்தம் எழுபத்தஞ்சு சதவீதம் பலன் கொடுக்கக்கூடியதா இருக்கும். எந்த நேரத்துல வருது அப்படின்னா காலை ஆறு ஐந்துல இருந்து எட்டு ஏழு வரைக்கும் நமக்கு மைத்ர முகூர்த்தம். அடுத்து மூன்றாவதா வரக்கூடிய மைத்ர முகூர்த்தம் இருபத்தஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதத்துல வருது. அதுவும் புதன்கிழமை வருது. அதிகாலை நான்கு நாலுல இருந்து ஐந்து ரெண்டு வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்தம் நமக்கு இருக்கு. அடுத்து நான்காவதா வரக்கூடிய மே மாத மைத்ர முகூர்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வியாழக்கிழமை வருது. மாலை வந்து ஐந்து முப்பத்தி ஆறுல இருந்து ஏழு நாற்பத்தெட்டு வரைக்கும் மைத்ர முகூர்த்தம் இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய மைத்ர முகூர்த்தங்கள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ்.